விருந்தினரின் சிறப்புரை இது ஆற்றல் மிக ஒரு எழுச்சியுரையாக அமையும் என்று எங்களிடம் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொண்ட போது தெரிவித்த செய்தி. என்னுடைய பேச்சை கேளுங்க, ஆசிரியர்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் கண்டிப்பாக ஏற்படும் என்கின்ற செய்தியினை எங்களோடு பகிர்ந்தார்கள் சிறப்பு விருந்தினர் திருமிகு சச்சின் சிவா அவர்களை சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் உள்ள அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நிறையா ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கிறேன். நிறையா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு. எல்லா ஃபங்க்ஷனை விட இது எனக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஃபங்க்ஷன். எதனாலனா, சேட்டை செய்வோம் கிளாஸ் ரூமில். ஆசிரியர் டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, "டேய் சிவா சத்தம் போடாத, அமைதியாக இரு" அப்படின்னு. நம்ம எதாவது பேசிக்கிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கி எல்லா ஆசிரியரும் பங்கு பெற அந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சிருக்கிறாங்க. இதுவே எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன். உங்கள் ஆசிரியர்கள் எல்லாத்துக்கிட்டேயும் நம்ம அவ்வளோ இதாக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே மிக ப்ரில்லியண்ட்டாக இருப்பீங்க. சங்க காலங்கத்துலேருந்து ஒருத்தவங்க இப்படி வாழ்ந்தாங்க, காட்டில் சிங்கம்லாம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு பாடங்கள் நடத்தி ஒரு வரலாறை வந்து ஒரு மோட்டிவேஷனாக நம்ம மாணவர்களுக்கு எல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நிகழ்காலத்தில் இந்த மாதிரி ஒருத்தன் நம்மளோட இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான், இப்படி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்றது இங்கே நிறையா பேர்த்துக்கு தெரியாது. ஸோ என்னோட ஒரு ஸ்டோரியை உங்கள்கிட்ட நான் ஒரு சொல்கிறேன், அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சின்ன பிள்ளையில வந்து விளாட போகும்போது ஒரு 6 மாத குழந்தையா இருக்கும்போது எனக்கு போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. பிறக்கும்போது நார்மலாக தான் பிறந்தேன். ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் வச்சுருந்த தொட்டியில் ஒரு பையன் வந்து என்னை அமுக்கிட்டான். அந்த ஒரு ஷாக்கில் அந்த சில்னஸில் வந்து என்னோடய லெஃப்ட் லெக்கு வந்து போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 36 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாத அந்த டைமில் என்ன நடந்துச்சுன்னே என்னோடய பேரண்ட்ஸுக்கு தெரியாது. ஒரு நாள் நைட்டெல்லாம், இன்றைக்கி நைட்டு உன் பிள்ளை ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேம்மா, உன் பிள்ளை இன்றைக்கி பொழைச்சாதான் உண்டு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அன்றைக்கி மறுபிறவி எடுத்தது தான் அடுத்த நாள் ஓரளவு சரியாயிருச்சு.
ஸ்கூல் டைமில், காலேஜ் டைமில், இது ஸ்கூல் டைம்லலாம் வந்து விளாட போனால், சின்ன பிள்ளையில இருக்கும்போது விளாட போனாலே தெருக்குள்ளே இந்த கிரிக்கெட் விளாடுவாங்க. அப்போ விளாட போகும்போது யாருமே சேர்த்துக்கிற மாட்டாங்க என்னைய. ஏன்னு பார்த்தா உனக்கு காலில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, கையிலையும் அடிபட்டுருச்சுன்னா பிரச்சனையாகும்னு சொல்லி எங்கள் அம்மாவே அலோவ் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட எங்கள் அம்மாவே என் பேட்டு ஒரு 18-20 பேட்டை இது வரைக்கும் உடச்சிருக்காங்க. அப்படி வீட்லேயுமே பெரிய சப்போர்ட்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டு கிடையாது, விளாட போனால் சேர்த்துக்கிற மாட்டாங்க. அப்போ நான் பார்த்த மொதல் விஷயம் வந்து கிரிக்கெட்டு தான். அப்போ தான் தோணுச்சு, இதில் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும், ஏன் எல்லோரும் நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கு எனக்கு அடிப்படையாக அமைஞ்சது வந்து நான் 6th படிக்கும்போது தியாகராஜ மாடல் ஸ்கூலில் படித்தேன். அதுதான் அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மைதானம் கிடச்சிச்சு, ஒரு கிரவுண்டு கிடச்சிது. அப்போ அந்த கிரவுண்டில் நான் விளாடும்போது தான், அந்த ஸ்கூலில் கிரிக்கெட்டு கிடையாது. முன்னாடியே போய் காலையில் ஏர்லியாக சேர்ந்து விளாடுவோம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. அப்போயே ஒரு 3 மாடி உயரம் இருக்கும், ஒரு கட்டை ஒரு ரப்பர் பாலை எடுத்துகிட்டு விளாடும்போது அப்போயே அவ்வளோ உயரத்துக்கு 6 அடிப்பேன். பக்கத்தில் எல்லாருமே வந்து ரொம்ப கிளாப் பண்ணுவாங்க. ஒரு 10th standard படிச்சிருக்கும்போது ஒரு அண்ணா வந்து +2 படிக்கிறவர், நான் அப்போ 8th படிச்சுக்கிருந்தேன். அப்போ வந்து அவர் சொன்னார், தம்பி உன் லைஃப்பில் எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த கிரிக்கெட்டை மட்டும் விட்டுறாதடா, இது ஒரு நாள் உனக்கு நல்ல பேரும் புகழும் வாங்கி கொடுக்குன்னு சொன்னார். எனக்கு புரியலை. அந்த ஸ்கூலில் இவ்வளோ எல்லாருமே நார்மல். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஆள் தான் ஃபிசிக்கல் சேலஞ்சாக இருந்தேன். இன்னொரு பையன் அந்த இன்னொருத்தர் இருந்தார், கை கேட்டகரி அவர். என்னைய வந்து ஏன் சொல்லணும், இவ்வளோ பேர் இருக்காங்களேன்னு சொல்லி சொல்லி சரி ஓகே நம்ம ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுச்சு. இந்த கிரிக்கெட்டுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா பெரிய சோசியல் மீடியா இதெல்லாம் அப்போ கிடையாது. ஒன்லி பேப்பரில் மட்டும் தான் படிக்கிறது. +1 +2 முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது எனக்கு முதல் முதல்ல நான் காலேஜ் போகும்போது ஒரு தெப்பக்குளத்தில் கார்னரில் ஒரு டீ கடையில் எப்போவுமே டீ சாப்பிடுவோம். அங்கே அப்போ ஒரு சின்ன கார்னர் பேப்பரில் திரு ரஞ்சித்குமார் அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் தடகள பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவரோட கான்டாக்ட் நம்பர் போட்டிருந்துச்சு. அப்போ தான் முத முத 1 ரூபா காயின் வாங்கி ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடித்தோடனே நீங்கள் நேரில் வாங்க தம்பி அப்படின்றாங்க. நான் போனோடனே மொதல் கேட்டது, சார் நான் நல்லா கிரிக்கெட் விளாடுவேன், என்னை கிரிக்கெட்டில் சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு தான் கேட்டேன். தம்பி கிரிக்கெட் வந்து அவ்வளோ நேம்லாம் கிடையாது உங்கள் கிரிக்கெட்டு, அதனால் கிரிக்கெட்லாம் விட்டுரு வேண்டாம், நீ அத்லெட்டிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண அப்படின்னு சொன்னார். சரி இருந்தாலும் சார் எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும், நான் அது வரைக்கும் உங்கள் கூட இருக்கேன்னு சொல்லி அது வரைக்கும் நான் அவர் கூடயே அத்லெட்டிக்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாள் 2008 ஒரு தமிழ்நாடு டீம் செலெக்ஷன் சென்னையில் நடக்குது. அந்த செலெக்ஷனுக்கு என்னை அனுப்பிச்சி வைக்கிறாரு, போய் விளாட தம்பி கிரிக்கெட் கேட்டல அப்படின்னு. போனோடனே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறேன். பெர்ஃபார்ம் பண்ணோடனே செலக்ட் ஆகிடுறேன். செலக்ட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு டீமுக்கு செலக்ட் ஆகிட்டு சவுத் ஜோனுக்காக போகிறோம். ஆந்திரா அனந்தபூரில் தான் அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் நடக்குது. தமிழ்நாடு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு பெருசாக நம்ம சாதிச்சிட்டோம், தமிழ்நாடு டீமுக்கு செலக்ட் ஆகிட்டோம், இனி நம்ம ஃப்யூச்சரே மாறப்போகுது அப்படின்ற ஒரு பெரிய கனவுகள். அப்படி அதோட போகும்போது எல்லா ஸ்டேட்டும் பார்த்து சிரிக்கிறாங்க நம்மளை. எனக்கு அப்போ புரியலை, ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் அவ்வளோவா அப்போ தெரியாது. எல்லாருமே பார்த்து சிரிக்கிறாங்க, நக்கல் பண்ணுறாங்க. நாங்கள் மதுரையிலேருந்து ஒரு 3 பேர் செலக்ட் ஆயிருந்தோம். அந்த 3 பேரும் ஒன்றாவே தான் இருந்தோம். அப்போ எங்களுக்கு புரியலை. அதுக்கப்புறம் தான் காரணம் புரிஞ்சது. கிரவுண்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தமிழ்நாடு டீம் அவ்வளோ வீக்காக இருக்குது, இவங்க வந்து எந்த பூலில் வந்தாலும் ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாரு புதுசு புதுசாக எவனோ சிக்கியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி நம்மளை நக்கல் பண்ணியிருந்திருக்காங்கன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. மேட்சை பார்க்குறோம், சீனியர்ஸ் எல்லாருமே விளாட்றாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் செலக்ட் ஆனதுனால நாங்களாம் வெளியவே உட்காந்துருக்கோம். அவங்க விளாடும் போது எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்குது, என்னடா இவ்வளோ நல்லா விளாடுவோம், நம்மளாம் வெளியே உட்காந்து கை தட்டிக்கு இருக்கிறோம், இவங்களாம் உள்ளக்க விளாண்டுக்கு இருக்காங்களேன்னு சொல்லி எங்களுக்கான வாய்ப்புகள் முதல் முதலாக மறுக்கப்படுறது. சரி பரவாயில்ல, பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். மேட்ச்சு லீக்லேயே தோத்துடுறாங்க. தோத்தோடனே மீதி இருக்கிற அந்த 3-4 நாளுமே சும்மாவே வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். முடிச்சுட்டு நாலா நாளே என்னால் பொறுக்க முடியல. நம்ம தான் மதுரைக்காரங்களே, கோவம் வருமே. கூப்பிட்டு அந்த ஒரு டீம் பிளேயர்கிட்ட, சீனியர்கிட்ட நான் கேட்டேன், அண்ணே என்னண்ணே இப்படி விளாட்றீங்க, மீதி நாள் ஃபுல்லாக இப்படி சுற்றிட்டே இருக்கீங்க, இப்படி இருக்கீங்களேன்னப்ப, தம்பி இந்த கிரிக்கெட் வந்து நமக்கு ஃப்யூச்சர் கிடையாது, இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நீ வந்து வரியா ஜாலியாக 4 நாள் ஊர் சுற்றுனியா, என்ஜாய் பண்ணியா, வீட்டில் போய் ஒழுங்காக படித்து நல்ல வேலைக்கு போய் சம்பாரி, இந்த கிரிக்கெட்டை நம்பாதேன்றார். சின்ன வயசுலேருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு இடத்துக்கு வரணும்னு நினச்சி தமிழ்நாடு டீம் செலக்ட் ஆகி போன உடனே ஒருத்தன் தமிழ்நாடு டீமுக்குள்ளே முதல் நாள் போன உடனே இந்த வார்த்தையை சொல்கிறான். எனக்கு அதான் நான் பட்ட கனவுகள் எல்லாமே அப்படியே உடையுது. என்னடா இப்படி ஒரு இருக்கே இந்த கிரிக்கெட் அப்படின்னு. நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 16 வருஷத்துக்கு முன்னாடி 2008. அதுக்கப்புறம் ஓகே இதை நம்ம மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருப்போம்னு ஒரு 2 வருஷம் நான் அந்த டீமில் ஆடுறேன். ஒரு சான்ஸ் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிது. 2011 10, 11 அந்த காலகட்டத்தில் நம்ம மதுரையிலேயே ஒரு சவுத் ஜோன் வந்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து தமிழ்நாடு டீமை வந்து 2ஆக பிரிக்கிறாங்க. அதில் மதுரைக்கு வந்து என்னை லீட் பண்ண சொல்லி என் கையில் கொடுக்குறாங்க. எல்லா டீமையும் வின் பண்ணி கடைசி கர்நாடகாவும் நம்ம மதுரையும் ஃபைனல் வருது. கர்நாடகாவையும் அடித்து நம்ம சாம்பியன்ஷிப் அடிக்கிறோம். அப்போ அந்த என்னை தமிழ்நாடு டீமுக்கு செலக்ட் பண்ண செலக்டர் பார்த்துட்டு, ஏன்டா இவ்வளோ நல்லா விளாட்ற, இவ்வளோ நல்லா இது பண்ணுற, ஏன்டா வெளியூர் போனால் மட்டும் விளாட மாட்டீங்க, தோத்துட்டு வரீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் எங்களுக்கான வாய்ப்பு எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னொடனே 2011 தமிழ்நாடு டீமை வந்து என் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு டீமை பார்த்து பயப்படாத எவனுமே கிடையாது. இந்தியாவில் நம்ம தான் நம்பர் 1 அணி. ஒவ்வொரு ஆளாக தேடினேன், ஒவ்வொரு ஆளாக தேடினேன், கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்குனேன். செதுக்கி இன்னைக்கு இந்தியாவிலே நேஷ்னல் சாம்பியன் நம்ம தான் 2024. இப்போ 2025 வர ஜனவரி 7ஆம் தேதி நேஷ்னல் டோர்னமெண்ட் போகிறோம். அதுலேயும் தீவிர பயிற்சி எடுத்துக்கிருக்கோம். அப்படி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பயங்கரமான ஒரு டீமை உருவாக்கி எந்தெந்த ஸ்டேட்லாம் நம்மளை பார்த்து சிரிச்சானோ இன்றைக்கி அந்த ஸ்டேட்லாம் நம்மளை பார்த்தாலே பயப்படுவான். ஐயோ தமிழ்நாட்டு டீமை நம்ம போல போட்டால் மொதல் எடுத்தோடனே நம்மளை வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு பயப்படுவோம். அந்த மாதிரி ஒரு டீமை உருவாக்கி வச்சோம். 2015-16 காலகட்டங்களில் சார் சொன்ன மாதிரி T20யில் ஒரு ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி, ஃபாஸ்டஸ்ட் 50 அண்டு ஒரு செஞ்சுரி, முதல் முதல்ல செஞ்சுரி அடித்தது அந்த T20யில் நான் தான் அடிச்சிருந்தேன் மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டில். இந்த ரெண்டையும் ஃபேஸ் பண்ணி இந்திய அணிக்கு என்னைய தேர்வு பண்ணுறாங்க. முதல் இந்திய அணி போட்டி வந்து பாகிஸ்தான்லேயே நடக்குது. செலக்ட் பண்ணிடுறாங்க. பாகிஸ்தான் போகும்போது அங்கே ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுது. அப்போ பாம்பு பிளாஸ்ட் ஆனோடனே எங்களை அந்த பார்டர், வாகா பார்டர்லேயே நிப்பாட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, பிளேயர்ஸ்க்கு அலோடு இல்லைன்னு சொல்லி அப்படியே அங்கேருந்தே கிளப்பி விட்டாங்க. திருப்பி பாகிஸ்தான் வந்து இங்கே வராங்க. அந்த மேட்ச்சு கண்டினியூ ஆகுது. அப்போ விளாடல ஃபஸ்ட் டைம் அப்பயும் அதே மாதிரி ஒரு அரசியல், வெளியே உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்னடான்னு கேட்டால் புது கதை. ஏன்னா இவனுக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாதவனா கிரவுண்டுக்குள்ளே வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேப்டன் சொல்கிறான். அப்போ கேப்டன்ட்ட வந்து கமிட்டிலேருந்து சொல்கிறாங்க, நல்ல பிளேயரு, இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், நீ அவனையே உள்ளே கறக்காமல் வெளியே உட்கார வச்சிருக்கேன்றப்ப, இல்லை அந்த பையனுக்கு ஹிந்தி தெரிய மாட்டேது, நான் அவனை எப்படி பேசி புரிய வச்சு நான் விளாட வைப்பேன் அப்படின்னு சொல்லி, என்னடா இங்கே ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தடங்க, சரி ஓகே பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக எனக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. 2019 ஒரு வேர்ல்டு கேம்ஸ் இங்கிலாந்தில் நடக்குது. அதுக்காக இந்திய அணிக்கான தேர்வு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. அந்த தேர்வுக்கு போகும்போது அங்கே ஒரு சின்ன அரசியல் பண்ணி நம்மளை மறுபடியும் வெளியேற்றிடுறாங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரி அந்த டயத்தில் தான் வெறுத்துட்டேன் எல்லாத்தையுமே. வேணாம், என்னடா வரிசையாக எல்லாத்தையுமே பொறுமையாக இருந்து இருந்து சாதிக்கிறோம், கடைசி நம்ம முக்கியமாக நினச்ச ஒரு வேர்ல்டு சீரீஸே இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி நினச்சேன். 2019 சரி ஓகே இனி இந்த கிரிக்கெட் வேணான்னு ஒதுக்கிட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம அதை விட்டு விலகிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். அப்போ சிவகார்த்திகேயனை போய் பார்க்க போகிறேன். ஆனால் இந்த மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க, எனக்கு இனிமேல் விளாடலை, நான் ஏதாவது வேலைக்கு போக போகிறேன் அப்படின்றேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ஹீரோ படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, கேரவனில் கூப்பிட்டு, சிவா இத்தனை வருஷமாக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, எனக்காக ஒரே ஒரு வருஷம் விளாடுங்க, அதுக்கப்புறமும் உங்களால் அடுத்த லெவலில் போக முடியலன்னா கண்டிப்பாக ஏதாவது வேலைக்கு போங்க, அது வரைக்கும் என்ன உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு மந்த்லி சேலரி தரேன்னு சொல்லி ஆரம்பித்த உறவு இன்றைக்கி 2024 வரைக்கும் அப்டேட் வரைக்கும் எனக்கு சேலரி போட்டுக்கிருக்கு.
2019 அவர் அந்த இடத்துல மறுபடியும் என்னை உள்ளே கூட்டு வரல அப்படின்னா அன்றைக்கே அந்த இடத்த விட்டு நான் வெளியே போயிருப்பேன். அந்த கிரிக்கெட்டு விட்டுட்டு போயிருந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்பேன். அப்போ தான் ஒரு விஷயம் தோணுச்சு, உண்மையாக ஒரு விஷயத்த மனப்பூர்வமாக பண்ணோம்னா அந்த விஷயம் நம்ம விட்டு போகணும்னு நினச்சா கூட நம்மளை விடாது, அந்த விஷயம் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு. கிரிக்கெட்டுக்கு உண்மையாக இருந்தேன், உண்மையாக உழைச்சேன். நான் அதை விட்டுட்டு போகணும்னு நினச்சப்ப கூட கடவுள் வந்து சிவகார்த்திகேயன் மூலியமாக மறுபடியும் என்னை அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே கூட்டு வந்துச்சு. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கொரோனா பீரியட்லேயே போனதுக்கப்புறம் 2022 அக்டோபர் 23ஆம் தேதி இந்திய அணியை தலைமை தாங்கிய முதல் தமிழர் அப்படின்ற ஒரு பெருமை. யோசிச்சு பாருங்கள், பேரண்ட்ஸு சப்போர்ட்டு கிடையாது, மீடியா சப்போர்ட்டு கிடையாது, இந்த கிரிக்கெட் பற்றி எந்த விதமான ஒரு விழிப்புணர்வும் யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டு டீமுக்குள்ளே உள்ளே நுழையும் போதே இந்த கிரிக்கெட்டு வேணாம் உன் ஃபியூச்சர் போயிருன்னு சொல்லி என்னை பயமுறுத்தி இருக்கானுங்க. இந்தியன் டீமில் ஹிந்தி தெரியாது, நீ வெளியே நில்லுன்னு இருக்கானுங்க. இதெல்லாம் தாண்டி ஹிந்தியே தெரியாத ஒருத்தன் இந்திய அணியோட கேப்டன் நான். இவ்வளோ இடத்துலையும் நான் பொறுமையாக இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பொறுமை மட்டும்தான். எவ்வளோ ஒருத்தன் வாழ்க்கையில் வந்து எவன் ஜெயிப்பான் தெரியுமா, எவன் சாதனையாளன் தெரியுமா, எவன் அவமானப்படுறானோ அசிங்கப்படுறானோ, எவன் வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கானோ அவன் மட்டும்தான் சாதனையாளராக ஆக முடியும். இந்த இடங்கள்ல நான் ஏதாவது ஒரு இடத்துல எங்கள் அம்மா அடிச்சிருந்த பிள்ளைல இருந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல நான் என்னோட பொறுமையை இழந்திருந்தேன்னா, நான் வந்து விட்டுருந்தேன்னா இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நான் நின்றுருக்க மாட்டேன். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இத்தனை ஆசிரியர்களுக்கு முன்னாடி பேசுகிற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்காது. ஸோ எல்லாத்துட்டையும் நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லும்போது அதான் சொல்லுவேன், என்றைக்காவது ஒரு நாள் நம்மளும் இதே மாதிரி ஒரு ஸ்டேஜில் சிறப்பு விருந்தினராக வந்து நிற்கணுன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் பெரிய ஆவீங்க, அது எந்த துறையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் நான் எப்பவுமே ஸ்டேஜில் சொல்லுவேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட 200 ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர்கள் 200 பேர்த்துக்கிட்டையும் இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் உங்களோட 200 ஸ்கூல்கிட்டையும் நான் போய் பேசின மாதிரி நான் நினச்சிக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி உங்களோட ஸ்கூல்லையும் நீங்கள் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வாய்ப்பு கொடுத்த லதா மாதவன் கல்வி நிறுவனத்துக்கும் ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
சிறந்ததொரு நல்லதொரு சிறப்புரை வழங்கிய பண்பாளர் திருமிகு சச்சின் சிவா அவர்களுக்கு எங்களுடைய ஆசிரியர்கள் கிரிக்கெட் கிளப்பின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்விற்கு செல்வோம்.
கேப்டன்கள் அறிமுகம் மற்றும் பரிசு வழங்குதல் முக்கியமான நிகழ்வு, நமக்கான நிகழ்வு. ஆதலால் தயவு கூர்ந்து அணி வீரர்கள் மற்றும் அணி தலைவர்கள் தங்களுடைய அணி வீரர்களோடு மேடைக்கு அழைக்கின்ற போது வருகை தந்து உங்களுக்கான பரிசுகளை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றோம். இந்த பரிசினை வழங்குவது எங்களது மதுரை மாவட்ட மதுரை வைகை வாரியர்ஸ் அணி வீரர்கள். ஆம், இக்களத்தில் மிக பெருமையோடு கூறிக்கொள்கின்றோம். மாமதுரை முன்னெடுத்த இந்த மகத்துவமான மாநில அளவிலான போட்டியில் சில நிகழ்வுகளை எங்களுடைய திட்டத்தில் வகுத்திருந்தோம். ஆனால் அதற்கான பொருளாதாரம் மிகப்பெரிய சாத்தியக்கூறாக அமைந்த பொழுது அதனையும் தாண்டி எங்களுடைய தேவைகளை தேடல்களை நாங்கள் நிறுத்தவில்லை. தொடர்ந்து பயணித்தோம், தொடர்ந்து முதலீடு செய்தோம். எந்த விதமான தயக்கங்களும் இன்றி செலவினங்களை செய்வதில் சுருக்கம் செய்யாமல் விரிவடைந்தே கொண்டே இருந்தது நேற்று இரவு 1:30 மணி வரை. இத்தருணத்தில் மதுரை வைகை வாரியர்ஸ் அணி தலைவர் அவர்களை தொடர்பு கொண்டு மதுரை மாவட்டம் அறிவித்த இந்த மாநில அளவிலான போட்டியில் மதுரை வைகை வாரியர்ஸ் அணிக்கு நுழைவு கட்டணமே கிடையாது என்கின்ற செய்தியினை நான் தான் அறிவித்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் எங்களுடைய பொருளாதார தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு வேறு வழிகளை அறியாது எங்களுடைய அணி வீரர்களை தலைவரை நாடினோம். அவர்களும் மனம் உவந்து வருகை தரக்கூடிய அணி வீரர்களுக்கு முறையான பரிசுகளை, அதாவது தனிநபர் மெடல் வழங்குவதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என எங்களுடைய மதுரை வைகை வாரியர்ஸ் அணி வீரர்கள் தலா ஒரு குறிப்பிட்ட தொகையினை வழங்கி எங்களுடைய ஒருங்கிணைப்பாளரின் செலவினங்களை மிகவும் குறைத்து கொடுத்தனர். அந்த நிகழ்வினை நிகழ்த்திய எம் மாமதுரையின் அடையாளமாக விளங்கக்கூடிய இந்த மதுரை வைகை வாரியர்ஸ் அணி வீரர்களுக்கும் அணி தலைவர் அன்பு தவமணி மற்றும் அவரோடு இணைந்து செயல்பட்ட மற்ற அணி தலை வீரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளரின் சார்பாக நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வினை சிறப்புற வழிநடத்த வருகின்றார் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் ஒருவராகிய திருமிகு ஆ பால்பாண்டி முதுகலை ஆசிரியர்.
காலை வணக்கம். மற்றும் மதுரை மாநகருக்கு மதுரைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த அணி கேப்டன்களையும் அணி வீரர்களையும் மீண்டும் ஒரு முறையாக வரவேற்று, முதலாவதாக சான்றிதழ்களையும் மெடல்களையும் வழங்க வருமாறு இந்திய மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணி தலைவர் திரு சச்சின் சிவா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அதில் முதல் அணியாக திருச்சி தலைவாஸ் அணி, அதில் நம்முடைய மதுரை வைகை வாரியர்ஸினுடைய வைஸ் கேப்டன் திரு துரைசிங்கம் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சார், திருச்சி தலைவாஸ் அணியுடைய கேப்டன் மற்றும் அணி வீரர்
சார், அப்படி நீங்களே போட்டுக்கலாம்.
அந்த ரெடி. உடுமலைப்பேட்டை டீச்சர்ஸ் அணி குரூப் போட்டோ எடுத்த உடனே.
ஸோ மக்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவோட கேப்டன் அவரோட ரொம்ப க்ளோஸாக இவ்வளோ பக்கத்தில் நின்று ஸோ பேசுகிறதுக்கு இந்த சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்த மதுரை டீச்சர்ஸ் அசோசியேஷன் ரொம்ப நன்றி. ஸோ சாரை பார்த்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயத்த ஷேர் பண்ணாங்க. விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸாக கொண்டு போகும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அவங்கெல்லாம் பட்ட கஷ்டம் எஃபர்ட்டுக்கு ஸோ நம்மளோட பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்கணும். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்ததுல ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you so much. Aadukalam YouTube சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay, ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி ஒரு சூப்பரான டோர்னமெண்ட் அப்படிங்கும்போது நிறைய எக்ஸ்பென்சிவ் செலவாகும். முக்கியமாக ஒரு கிரவுண்டு தாங்க முக்கியம். ஸோ அதுக்கு இந்த கிரவுண்டுக்கு கிரவுண்டு மட்டும் கொடுக்காம வந்த பிளேயர்ஸு கிட்டத்தட்ட ஒரு 16 டீமுக்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லா பிளேயர்ஸையுமே தங்க வைக்கிறதுக்கு ஸோ ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க காலேஜ்லேருந்தே லதா மாதவன் சாரு. ஸோ இவங்க தான் இந்த இன்ஸ்டியூட்டோட ஓனர். ஸோ அதே மாதிரி பேசும்போது நிறைய விஷயம் சொன்னாங்க. நிறைய ஏழை ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸோ ஃப்ரீயாகவும் ஸ்காலர்ஷிப்லையும் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதா சொன்னாங்க. ஸோ சாரோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக பாராட்டணும். அவங்களோட நல்ல மனசுக்கே இன்னும் மென்மேலும் நிறைய ஆண்டுகள் அவங்க நல்லபடியாக உயிர் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார். எப்படி அவங்க உங்களை கண்டக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க? ஸோ கிரவுண்டு இவ்வளவு ரெடி பண்ணி கொடுத்தது, ஸோ ஃபுட்டு அகாமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தது, ஸோ என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
2 வருடங்களுக்கு பிறகு Tamil Nadu teachers league cricket league அப்படின்னு ஆரம்பித்தார்கள். அதில் முதன்முறையாக மதுரையில்
Sir, Virudhai warriors Virudhunagar கேப்டன் கொஞ்சம்
நம்மளுடைய நடத்தினாங்க. அதுக்கப்புறம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற கிரிக்கெட் டீச்சர்ஸில் அழைத்து ஒருங்கிணைந்து இன்று அந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்டபடி அவர்கள் அகாமடேஷன், ஃபுட்டு, மற்றபடிக்கு இடவசதி எல்லாம் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தோம்.
சார், யாராவது ஒரு ஆள், ஒன்றும் இல்லை, கேப்டன் வந்தால் கூட பிரச்சனை இல்லை. பிரபாகரன் சார், புதுக்கோட்டை பேந்தர்ஸ் சாப்பிட போயிட்டாங்க.
இது செஞ்சு கொடுத்ததில் எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. இதை நிச்சயமாக செய்வோம். எங்கள் கல்லூரி வளாகத்தில் மதுரை மாநகராட்சியில் கிடாரிப்பட்டி அழகர் கோயில் அருகில் லதா மாதவன் பாலிடெக்னிக் 2007இல் ஆரம்பித்தோம். லதா மாதவன் பாலிடெக்னிக் 1996இல் ஆரம்பித்தோம். Engineering college 2007, Latha Madhavan arts and science college 2014, மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி 2009இல் ஆரம்பித்து 4 நிறுவனங்களும் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது. அதன் மட்டுமல்ல, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட் மற்றும் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் இது நிறையா செய்து கொண்டிருக்கின்றோம். யமஹா ட்ரைனிங் ஸ்கூல் வைத்திருக்கின்றோம். எல்லாம் நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த மாதிரி சர்வீஸ் செய்வதில் நாங்கள் எப்பொழுதும் முன்னோடியாக இருந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தை கொண்டு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லா உள்ள இறைவன் எங்களுக்கு வாழ்த்து அளிக்க வேண்டும் என்று கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். ஸோ நல்ல விஷயம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட படிப்பு அதோட சேர்ந்து உடல்நிலை ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிற காரணத்தினால இந்த கிரவுண்டில் அலோவ் பண்ணி ஸோ கிரவுண்டு நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். Thank you. Thank you.